என்னினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது வன்னி நிலம் யூடியூப் தளம். நான் உங்கள் சாந்தன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா கிளிநொச்சி கரடிப்போக்கு சந்தையிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துல ஒரு அறுதி உறுதி காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி எங்க இருக்குன்றதை பார்க்கறதுக்கு முன்னம் இப்பதான் என்னுடைய காணொளியை நீங்கள் முதல் தடவையாக பார்த்தீங்கன்னு சொன்னா என்னுடைய காணொளியை சப்ஸ்கிரைப் செய்து காணொளியை முழுமையாக பாருங்கள். இந்த காணிக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணிக்குள்ள வந்து ஒரு கட்டி முடிக்காத நிலையில உள்ள ஒரு வீடு ஒன்று இருக்கு பாருங்க. இந்த வீடு தான். இந்த வீடு வந்து ஒரு வீட்டு திட்ட வீடு. இது வந்து இந்த வீடு இன்னும் முழுமைப்படுத்த இல்லை. அடுத்து பாருங்க, ஒரு தற்காலிக வீடு ஒன்று இருக்கு அதுல. அதாவது தற்காலிக வீடு இல்லை, அதுதான் முதல் அந்த நிரந்தர வீடு அது. அடுத்து பாருங்க, அந்த காணிக்குள்ளேயே வந்து ஒரு மில் இருக்கு. அந்த மில்லில் வந்து ஆஹ் கூலி ஆட்கள் தங்குறதுக்கு ஒரு மூன்று ரூம் இருக்கு. அடுத்து பாருங்க, அது ஸ்டோர், அது நெல் ஸ்டோர் களஞ்சியப்படுத்துறது. அடுத்து இது வந்து நெல் தளம், அதாவது நெல் நெல் அவிச்சு காய போடுற இடம் வந்து இது ஒரு மில். இது இந்த மில் வந்து இப்போ ஒரு கடந்த காலம் ஒரு ரெண்டு வருட காலமாக தான் இந்த மில் இயங்காமல் இருக்குது. அதான் இப்படி தெரியுது உங்களுக்கு இந்த முத்தம் எல்லாம். உம் அடுத்து பாருங்க, அதுல இதுதான் அந்த மில்லினுடைய நெல் நெல் அவிக்கிற இடம். இது நெல் அவிக்கிறது. இதுல வந்து நெல்லுகள் நெல் வந்து ஊற போடுறது. இந்த இது வந்து தொட்டி, இதுல ஒரு நாலு தொட்டி இருக்குது. இது வந்து ஊற போடுற இடம் வந்து இதில் ஊற போட்டு அதில் அவிக்கிறது, அவிச்சிட்டு நெல் தளத்தில் காய போடுறது. அது இந்த மில் வந்து மீண்டும் அதை இயக்கிறதா இருந்தால் இதை ஒரு சின்ன சின்ன வேலையெல்லாம் இருக்குது. சின்ன சின்ன திருத்த வேலையில செய்து போட்டு இந்த மில்லை வந்து இயக்கலாம். என்னென்னு சொன்னால் இந்த மில் வந்து ஒரு பேர் போன மில் உண்டு. இது இது ஆரம்பத்தில் ஆரம்ப காலத்தில் வந்து நல்ல ஒரு பெருமையோட இயங்கின மில் உண்டுது. என்னென்னு சொன்னால் இந்த கரடிப்போக்கு சந்தி வந்து கரடிப்போக்கு சந்தியில் வந்து ஒரு நெல் தளம், நெல் அதாவது கொல்லோண மையம்னு சொல்றது கரடிப்போக்கு சந்தி. இந்த இடம் வந்து கொல்லோண மையம்ன்ற வழியெல்லாம் இந்த மில் இதுக்குள்ள வந்து ஒரு பொருத்தமாக இருந்தது. மற்ற என்னென்னா இந்த காணியின் ஆவணத்தை பார்த்தால் இது அறுதி உறுதி காணி, எந்த சிக்கலும் இல்லை. மற்றது ரெண்டாவது ஓனர், பிரச்சனை இல்லை. அடுத்து என்னென்னு சொன்னால் இந்த காணியின் விலை வந்து நாலு கோடி ரூபா சொல்லினோம். ஒரு ஏக்கர் காணி என்ற வழியால் நாங்கள் இந்த காணியும் விலை சம்பந்தமாக உரிமையாளரோட நேரடியாக தொடர்பு கொண்டு கதைச்சு பேசி விலையை தீர்மானிக்கலாம். உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். இது தொடர்பாக மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம்.